ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், கடன் பிரச்சனை தீர கடன் விரைவில் அடைய எளிய சக்தி வாய்ந்த வழிபாடுங்க. கடன் தீர வணங்க வேண்டிய தெய்வங்கள் இவங்களெல்லாம் நம்ம வணங்கணும் அப்படின்னு சொன்னால் கடன் பிரச்சனை வந்துட்டு நம்மளுக்கு வந்து தீர்ந்துருங்க. கடன் வாங்க வேண்டிய தேவை இருக்காது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வந்து பொருள் வரவு, பண வரவு வந்து வர ஆரம்பிச்சிருங்க. இந்த தெய்வங்களை வணங்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு செல்வ செழிப்பு இருந்துச்சுன்னா நம்ம எதுக்கு போய் கடை வாங்க போகிறோம்? கடை வாங்குறது பெரிய கஷ்டமான விஷயங்க. இந்த கடை வாங்கிட்டு நம்ம அந்த கடை வாங்குறவங்கள பார்த்தோம் அப்படின்னு சொன்னாலே அவங்கள பார்த்தாலே அப்படி நம்ம மனசே வந்து கலங்கி போயிடும். அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம். அதுக்கு தான் வந்துட்டு ஒரு பழமொழியை சொல்லி வச்சுருக்காங்க, கடன்பட்டார் நெஞ்சம் கலங்குவது போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து முக்கியமாக கடன் வாங்கணும், ஒரு படிப்பு செலவு, ஒரு ஆஸ்பத்திரி செலவு, ரொம்ப ரொம்ப நம்மளால் அத்தியாவசியமாக வாங்கணும் அப்படின்னு சொன்னால் மட்டும் நம்ம வந்து கடன் வாங்கணுங்க. ஸோ ஒரு சிலர் இருக்காங்க, ஒரு சிலர் வந்து ஒரு கொள்கையை வச்சுருப்பாங்க, எனக்கு நான் முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும்தான் கடை வாங்குவேன், அடிக்கடி கடை வாங்கக்கூடாது. அது ரொம்பவே நல்லதுங்க. அந்த மாதிரி அடிக்கடி கடை வாங்குறத தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நாம் இப்போ வந்துட்டு கடன் பிரச்சனை தீர கடன் விரைவில் அடைய என்ன வழிபாடு பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாமா? கடன் பிரச்சனை தீர்றதுக்கு நம்ம வணங்க வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவபெருமானுங்க. சிவபெருமான் வந்துட்டு ருண விமோச்சனர் அப்படின்னு சொல்லிட்டு திருவாரூர் பக்கத்தில் திருச்சேரைன்ற ஊரில் இந்த கோவில் இருக்குங்க. இந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ நம்மளுக்கு பெரிய கடன் பிரச்சனை இருக்குது, அதுலேருந்து மீண்டு வர முடியலை. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? சட்டன் கிளம்பி இந்த கோவிலில் போயிட்டு நம்ம வந்து மனசுருகி நம்ம வந்து தெய்வத்தை வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு நம்மளுக்கு கடன் பிரச்சனை வந்துட்டு நம்மளுக்கு தீர்ற அளவுக்கு நம்மளுக்கு பண வரவு வந்து நம்ம வந்து சீக்கிரமாகவே அந்த கடன் பிரச்சனையை தீர்த்துருவோங்க. எந்த வழியிலனாலும் விற்காத இடம் விற்கும், நம்மளுக்கு வராத காசு வந்துட்டு நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும், நம்மளுக்கு வந்துட்டு நம்ம பெரிய பதவி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இப்படி எந்த வழியிலனாலும் உங்களுக்கு வந்துட்டு அந்த கடனை அடைக்கக்கூடிய உடனடியாகவே வந்துட்டு இது நடக்குங்க. இந்த ருண விமோச்சனர் அப்படிங்கிற சிவபெருமான் இந்த ரினோ ருண விமோச்சனர் அப்படிங்கிற பேரில் வந்துட்டு திருச்சேரின்ற ஊரில் கோவில் கொண்டிருக்காரு. அது வந்துட்டு திருவாரூர் பக்கத்தில் இருக்குங்க. நீங்கள் பெருசாக கடனில் வந்துட்டு மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, அதை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்து இந்த கோவிலில் போயிட்டு நீங்கள் வந்து தெய்வத்தை வந்து மனசுருகி வேண்டிட்டு வாங்க. கட்டாயமாக வந்து உங்கள் கடன் பிரச்சனை வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாகவே அடப்பட்டுருங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த சிவபெருமானை வணங்க போகும்போது கட்டாயமாக அவரோட சந்நிதியில் இரண்டு அகல் விளக்கு, நெய் விளக்கு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை வந்துட்டு தீர்ந்துருங்க. சரிங்க, நாங்கள் வந்துட்டு இப்போ எங்களால் போக முடியலை, எப்படி எங்கள் கடன் பிரச்சனையை அந்த தெய்வத்தை வணங்கி தீர்க்கிறது அப்படின்னு சொன்னால், வீட்டில் வந்து சிவபெருமான் படமோ சிலையோ வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந் அவங்களுக்கு முன்னாடி ரெண்டு அகல் விளக்கு நீங்கள் வந்து இதை நாற்பத்தெட்டு நாளைக்கு கடைப்பிடிங்க. இரண்டு அகல் விளக்கில் நெய் தீபம், நம்ம கடன் அடையணும் அப்படின்னு சொன்னால் நெய் வந்துட்டு தீபம் ஏற்றுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே அந்த விளக்கு நிறையவே நெய் ஊற்ற முடியலை அப்படின்னு சொன்னால் சொ ஒரு சில சொட்டுகள், அதாவது இரண்டு சொட்டு மூன்று சொட்டு இப்படி வந்துட்டு நெய் கொஞ்சமாக விட்டுட்டு கூட நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கூட தீபம் ஏற்றலாங்க. நீங்கள் நாற்பத்தெட்டு நாளைக்கு இது தொடர்ந்து வீட்டில் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு உங்களோட அந்த நாற்பத்தெட்டாவது நாள் முடிவில் உங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வழி பிறந்திருக்குங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு பண வரவு வந்திருக்கும். அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு சொல்யூஷன் கிடச்சிருக்குங்க. அதனால் பாருங்கள், நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திருச்சேறை போயிட்டு அங்கே ருண விமோச்சனருங்கிற பேரில் சிவபெருமான் இருக்காங்க. அவங்கள வந்து வணங்கிட்டு இரண்டு நெய் தீபம் போட்டு வணங்கிட்டு வாங்க. உங்களால் அங்கே போக முடியாத சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வீட்டிலேயே வந்துட்டு சிவபெருமான் படத்துக்கு முன்னாடியோ இல்லை சின்னதாக சிலை, ஒரு சிலர் வீட்டுகளில் வந்து குட்டியாக சிலை வச்சுருப்பாங்க, அந்த சிலைக்கு முன்னாடியோ வந்து அகல் விளக்கு, அவங்களுக்கு தனியாக அகல் விளக்கு போடணுங்க. ஒரு தட்டில் வச்சுட்டு அது சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு பூ வச்சுட்டு அந்த அகல் விளக்கு தினமும் நாற்பத்தெட்டு நாளைக்கு அது வந்து காலையில் நேரத்தில் போடுறது நல்லதுங்க. அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த கடன் வந்துட்டு இந்த நாற்பத்தெட்டு நாள் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே பாதி நாளே உங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வழி பிறந்துருங்க. அது சரி, எங்களுக்கு வசதி இல்லைங்க, நெய் தீபம் போட முடியலை, அப்படி வீட்டில் போட முடியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து முழுக்க முழுக்கவே நெய் தீபம் போடணும்னு இல்லைங்க. கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சில சொட்டுகள் வந்துட்டு நெய் சேர்த்துட்டு அது நல்லெண்ணெய் சேர்த்துட்டு திரி வந்து தினமும் மாற்றி நீங்கள் வந்து தினமுமே நாற்பத்தெட்டு நாளைக்கு விளக்கு போட்டுட்டு வாங்க. அது வந்துட்டு கட்டாயமாக வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை தீர்ற அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வணங்க வேண்டிய தெய்வங்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ருண விமோச்சனரை மனசால் நினச்சி தினமுமே வணங்கலாம். ஆனால் இந்த வழிபாடெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம விநாயகரையும் நம்மளோட குலதெய்வத்தையும் கட்டாயமாக மனசார வணங்கிக்கணும். முடிஞ்சால் வந்து நீங்கள் ருண விமோச்சனர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் அதுக்கு பின்னாடி கூட நீங்கள் போனீங்கன்னா இன்னும் பலன் வந்து இன்னும் அதிகப்படியாக இருக்குங்க. உங்களுக்கு அந்த மாதிரி தூரத்தில் ரொம்ப தூரத்தில் இருக்குது அந்த சாமி உங்கள் குலதெய்வம் அப்படின்னா நீங்கள் மனசார வீட்லேயே வந்துட்டு குலதெய்வத்துக்கு விளக்கேற்றி குலதெய்வத்துக்கு தண்ணீர் தினமும் எடுத்து வைப்பீங்களா, அது மாதிரி எடுத்து வச்சுட்டு நீங்கள் வீட்டிலேயே வந்து குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த கோயிலுக்கு கிளம்பி போகலாம். வீட்லேயுமே வந்துட்டு இந்த வழிபாடு நம்ம இதே முறைப்படி குலதெய்வத்துக்கு விளக்கேற்றிட்டு குலதெய்வத்துக்கு தினமே செம்பில் தண்ணி வைப்போம் இல்லையா, குலதெய்வத்துக்கு தினமே விளக்கேற்றணுங்க. விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு வீட்டில் ஏற்ற வேண்டிய விளக்குகள்லாம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் அந்த கடன் அடைவதற்கான இந்த சிவபெருமான் முன்னாடி இரண்டு அகல் விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அந்த விளக்கு வந்து ஏற்றி வ வழிபாடு பண்ணிக்கிற ரொம்ப நல்லதுங்க. எந்த நேரத்தில் அப்படின்னு சொன்னால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் இந்த விளக்கு ஏற்றிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி இல்லை என்னால் எந்திரிக்க முடியலைங்க அப்படின்னு சொன்னால் காலைல ஆறு மணிக்குள்ளே இந்த விளக்கு ஏற்றிடணுங்க. ஆறு மணிக்கு மேலே ஏற்றுறத விட இந்த இந்த விளக்கு வந்துட்டு நீங்கள் ஆறு மணிக்குள்ளே ஏற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட கடன் பிரச்சனை வந்து ரொம்ப சீக்கிரமாகவே தீர ஆரம்பிச்சிருங்க. தினமுமே இந்த விளக்கு வந்து காலையில் மட்டும்தாங்க ஏற்றணும். இந்த காலையில் நீங்கள் ஏற்றி தினமுமே, அதாவது வீட்டுக்கு வந்து நம்ம சாயங்காலம் காலையில் இரண்டு நேரம் விளக்கு ஏற்றுவோம். அதை நம்ம எப்பவும் ஏற்ற மாதிரி ஏ ஏற்றிக்கணுங்க. ஆனால் இந்த கடன் தீர்வதற்கான இந்த விளக்கு காலையில் இந்த ஆறு மணிக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஆறு மணிக்கு முன்னாடி ஏற்றி இந்த வழிபாடு பண்ணிட்டு வந்து மனசார வந்துட்டு அந்த சிவபெருமானை வணங்கிட்டு வரணுங்க. இந்த கடன் அடையிறதுக்குன்னு தெய்வங்கள் இருக்குங்க. எந்த தெய்வம் அப்படின்னு சொன்னால் மாலோன் மயிலோன். மாலோன் சொன்னால் திருமால் பெருமாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நாராயணர் அவங்க. அடுத்து பார்த்துச்சுன்னா மயிலோன் சொன்னால் முருகன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இன்னுமே உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் திருப்பதி போயிட்டு நேரடியாக வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வீட்டிலேயே இருக்கக்கூடிய திருப்பதி வெங்கடாஜலபதி படத்துக்கு சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு பூ வச்சுட்டு வழிபாடு பண்ணிக்கலாம். அதே முறை தாங்க முருகப்பெருமானுக்கும். உங்களால் முடிஞ்சுன்னா நீங்கள் முருகப்பெருமான் வந்து வணங்கிட்டு கோவிலுக்கு, முருகன் கோவிலுக்கு ஏதாவது ஒரு அறுபடை வீடு கோவிலுக்கு போயிட்டு வந்து வணங்கிட்டு வரலாம். அப்படி இல்லை வீட்டிலேயே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஃபோட்டோவுக்கோ சிலைக்கோ நீங்கள் வந்துட்டு பூ வச்சுட்டு சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு நீங்கள் மனசார வணங்கிக்கணுங்க. இந்த மாதிரி எனக்கு கடன் பிரச்சனை தீரணும், கடன் விரைவில் அடையணும், நீங்கள் தான் துணை இருக்கணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு மனசார இந்த பெருமாளையும் சிவபெருமானையும் சிவபெருமானை வேண்டும் போது ரிணோ விமோ ருண விமோச்சனர் ருண விமோச்சனர் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வணங்கிக்கணுங்க. நீங்கள் இந்த தெய்வங்களை வணங்கிக்கிட்டு இந்த முறையில் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு உங்களோட கடன் பிரச்சனை வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாகவே தீர்ந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பண வரவு வந்துட்டு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. இந்த தெய்வங்களோட அருளால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடன் வாங்கக்கூடிய அவசியம் வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் வராமல் உங்களுக்கு வந்து செல்வ செழிப்பு அதிகரிக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Take care. Bye.